அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் உப்பு கறி வறுக்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன துண்டாக இங்கே பாருங்கள், நைஸாக அப்படி நறுக்கிறேன். சின்ன சின்ன துண்டாக, பெருசாக நறுக்கக்கூடாது, சின்ன துண்டாக நறுக்குனா தான் வேகும், நல்லாயிருக்கும். வெறும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கிறேன். உப்பு கறி வறுக்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பாருங்கள், கறி நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். எப்படி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்படி தான் இருக்கணும், பெருசாக நறுக்குனா வேகாது. நான் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் வேக வைக்கிறது பாருங்கள். அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கறி ஊற்றிப்போம். கறியை போட்டு கொஞ்சம் உப்பு போடணும். கறி உப்பெல்லாம் ரொம்ப போடக்கூடாது, உப்பு டக்குன்னு கரைச்சி போயிடுது. கறியை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறணும். இதையும் போட்டு இப்போ கிளறி விடணும். கிளறி விட்டு மூடி வைக்கணும். தண்ணி விட்டு வேகிற வரைக்கும் மூடி வைக்கணும். அடுப்பில் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும் அடுப்பை. வேகட்டும். இங்க பாருங்கள், கறி நல்லா தண்ணி விட்டு வேகுது. நல்லா கிண்டி விட்டுக்கணும். அது தண்ணி விட்டு விட்டு வேகட்டும், சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகும் இது. நல்லா தண்ணி வற்ற வேகட்டும், மறுபடியும் கிண்டிக்கிறோம். பாருங்க, தண்ணி விட்டு எப்படி வேகுதுன்னு பாருங்க. நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணியிலே தான் வேகணும், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அந்த தண்ணியிலே நல்லா வேகணும். அதையும் வத்துறதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே கெடாமல் இருக்கும். நம்ம வெளியிலே வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் வந்து ஒரு வாரமாக இருந்தாலும் கெடாது. இப்போ நம்ம வெளியூருக்கெல்லாம் பயணம் போகிறோம்னா சோறுலாம் கட்டிட்டு போகிறோம்.
இப்போ நம்ம வெளியூர் பயணம்லாம் போகிறோம், சோறுலாம் கட்டி கொண்டு போகிறோம்ல, டூர் போகும்போது பண்ணும்போது இந்த உப்பு கறியை வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம சோறை கட்டி எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். எங்கன்னா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினா கூட இதை வச்சு தொட்டுக்கிட்டு தயிர் சோறு கூட வாங்கி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஆனால் எல்லா சாப்பாட்டுக்கும் இது மேட்ச் ஆகும் டிஷ். இந்த டிஷ்ஷு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். கறியானம், மீனானம், புளியானம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். குருமா எதை ஊற்றிக்கிட்டாலும் இதை ரெண்டு கட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சுருக்குன்னு இருக்கும் பாருங்க. ஆனால் வெளியில் வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா அவசியமே கிடையாது. வேகட்டும் நல்லா. இந்த வெந்து தண்ணி பூரா வற்றணும் வற்றணும் வற்றட்டும். ஒரு வாரம் பத்து நாளாக இருந்தாலும் கெடாது. இப்போ வெளியூர்களுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து விட்டா அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா அவசியம்லாம் கிடையாது. சளிச்சு போகாது, எதுவுமே ஆனாது. கை மட்டும் ஈரக்கையை மட்டும் போட்டு தொடுக்கக்கூடாது. எடுத்து வச்சுட்டு ஈரக்கை படாமல் வச்சுக்கணும், நல்லாயிருக்கும் அது பாட்டு. இந்தாங்க தண்ணி வற்றி தண்ணி வற்றி எண்ணெயில் வேகுது பாருங்க. நல்லா வேகணும் இன்னும். கறி பாருங்க வெந்துருச்சு பாருங்க, எப்படி வந்துருச்சு பாருங்க. அதே தண்ணியில் எப்படி வந்துருச்சு பாருங்க. ஓகேலா, அவ்வளோதான் வெந்துருச்சு கறி. ஏன் அது தண்ணி கொஞ்சம் இதாக கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கணும். மிளகு சீரகம் நுணிக்கிறோம். இல்லை மிளகு சீரகம் போட்டு இறக்கணும், அதை நுணுக்கிக்கிறோம். அம்மியில் ஒன்று ரெண்டாக உடைக்கணும், உடச்சி போடணும். போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம், மிளகு அம்மி போட்டு வச்சுருக்கோம். இது உடைக்கிறது பண்ணுறதுக்கு வெளியிலையும் அரைச்சிக்குவோம். வீட்டுக்கு ஒரு அம்மி போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது வீட்டுக்குள்ளே எது இந்த சீரகம் ரசத்துக்கு உடைக்கிறது, சீ மிளகு சீரகம் உடைக்கிறது, எதோ சின்ன சின்ன இது அரைக்கிற இதெல்லாம் பொருள்லாம் இதில் அரைச்சிக்கிடுவோம். பூண்டு நச்சுக்கிறது எல்லாம் இதில் பண்ணிக்கிடுவோம். கழுவி தொடச்சிட்டு இந்த மிளகு சீரகம் அம்மியில் வச்சு ஒன்று ரெண்டாக உடைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. ஒன்று ரெண்டாக தான் உடையணும். பாருங்க, ரொம்ப நைஸாலாம் அரைச்சா நல்லா இருக்காது. இந்த அவ்வளோதான். இது வந்து டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டுக்கு தான் அது. பாருங்க, நைஸாக இருக்கக்கூடாது. தண்ணி வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வேகுது பாருங்க. நான் கிண்டி விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கணும். இதை கிண்டி தான் விடணும். பாருங்க, பிடிக்குது.
தண்ணியே ஊற்றாம அதில் எதுவுமே இஞ்சி பூண்டு எதுவும் போடலை. அந்த தனி தண்ணியிலே எப்படி கறி வந்திருக்கு பற்றியல. இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வரைக்கும் கொஞ்சம் வேக வைக்கணும் பார்த்தீங்களா. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் குடிக்கவே குடிக்காது. அதெல்லாம் அரைச்சி எடுத்தலாம். பார்த்தீங்களா செவந்திருக்கு, எப்படி செவந்திருக்கு. இன்னும் செவக்கணும், செவந்து வரணும், இன்னும் செவக்கணும். சுருக்குன்னு இருக்கும். இந்த சோ தயிர் சோத்துக்கு எல்லாத்துக்கும் ரசம் சோறு, தயிர் சோறு, மீனானம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பத்து நாளாக இருந்தாலும் கெடாது. நம்ம தண்ணி கை மட்டும் போடாமல் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும். செவந்து கிறிஸ்பியாக வந்தோடனேயும் மிளகு சீரகம் நீக்கி வச்சுருக்கோம் போட்டோம்னு போட்டு இறக்கணும். மொறு மொறுன்னு வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. எப்படி கிறிஸ்பியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, இன்னும் வரணும். வீடியோ ஓடுமா? இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரட்டுமா பாரு. எவ்வளோ கிறிஸ்பியாக வந்துருச்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே செவந்து வந்திருக்கா. இந்த மாதிரி தான் வரணும். வெள்ளையாலாம் எடுத்தால் அது உப்பு கறியாக இருக்காது, நல்லா இருக்காது. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும், பிடிச்சிக்கணும் சட்டி. நம்ம அந்த பக்குவம் தான் இது செய்கிறது, பக்குவம் தான் அது. கரெக்டாக அந்த பக்குவத்தோடு செய்யணும். வச்சு போடணும். இந்த மிளகு சீரகம் உடச்சி வச்சுருந்த பாருங்க, இதை போட்டணும். இதெல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. இறக்கிறேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விடணும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எண்ணெயிலேருந்து இப்போ இந்த செகண்டே அரைச்சி எடுத்துடணும் சூடாக. இல்லாட்டி எண்ணெயை திருப்பி குடிச்சிடணும், வச்சுருக்கக்கூடாது. பாருங்க உப்பு கறி தயாராகிடுச்சு. ஆனால் எண்ணெயில் வச்சுருக்கக்கூடாது, எடுத்துடணும். பாருங்க அந்த மிளகா எல்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டோம்னா சுள்ளுன்னு இருக்கும். மிளகு சீரகம் எல்லாம் கொஞ்சம் சாப்பிடாத கூட இப்படி சாப்பிட்ருவோம். அப்படி தொட்டுக்கிறது நல்ல உப்பு இல்லாமல் நான் எடுத்தேன் பார்த்தீங்கன்னா உப்பு கடை மாதிரி கல்லு கல்லாக ஆயிரும். அதே மாதிரி நம்ம ஹையில் வச்சு வேக வச்சா வேகாமல் தண்ணி தான் வற்றி போகும், கறி வேகாது. சிம்மில் வச்சு வச்சு வேக வச்சா தான் அதெல்லாம் நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த காய் இதை எடுத்துடணும். இதில் நிறைய இருக்குது வந்து இதில் வச்சுருந்தோம்னா எண்ணெயை திருப்பி குடிச்சிடும். எண்ணெயை நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெயும் இல்லை, எதுவும் இல்லை. நல்லா நமக்கு ஆரோக்கியமான உணவு தான் அது.
அதில் வைக்கக்கூடாது. நான் கொஞ்சோண்டு தானே எண்ணெய் ஊற்றுனேன், நிறைய கூட ஊற்றலை பாருங்கள். இவ்வளோன்னு எண்ணெய் நம்ம எப்படி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுமோ அது மாதிரி தான் ஊற்றினேன். எண்ணெயில் வேக வச்சோம் அதெல்லாம் கிடையாது. அது தன்னோட தண்ணியில் வேகணும். ஆனால் பக்குவம் தான் முக்கியம் இதுக்கு வேக வைக்கிறதுக்கு. சிம்மில் வச்சோம்னா தான் வேகும். இல்லாட்டி நீங்கள் ஹையில் அடுப்பை வச்சு கறியை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி பூரா வத்திரும், கறி வேகாது, கல்லு கல்லாக இருக்கும் சக்க சக்கையாக. இது சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக சமைக்கணும். இதெல்லாம் ஸ்பீடாலாம் சமைக்க முடியாது, குக்கரில் எல்லாம் போட முடியாது. இது அடுப்பில் வச்சு பொறுமையாக சமைக்கணும். இந்த மிளகாயை தொட்டுக்கிட்டுலாம் கஞ்சி குடிக்கலாம். கஞ்சிக்கு பழைய கஞ்சிக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கஞ்சி குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், தொட்டுக்கிட்டு செம்மையாக இருக்கும். இந்த மிளகாயெல்லாம் தொட்டுக்கிட்டு கஞ்சி குடித்தோம் அப்படி இருக்கும். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல? யாருங்க நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்க. இங்கே இருங்க, நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் அவ்வளோதான். அதுக்கு அதுலேருந்து நம்ம எடுத்துட்டோம் பாருங்க. எண்ணெயெல்லாம் குடிக்க முட்டை முட்டை பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயில் முட்டை பொரிச்சோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சீரகம் மிளகு எல்லாம் சேர்ந்துருக்கு பாருங்கள். மிளகாவோட இதுக்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.